சனி போல கொடுப்பார் இல்லை, சனி கொடுத்தால் யார் தடுப்பர்? இந்த டயலாக்லாம் நல்லா தாங்க இருக்கார். அவர் எப்போ கொடுப்பார், எப்படி கொடுப்பார்? பணமாக கொடுப்பாரா, சொத்தாக கொடுப்பாரா, சுகமாக கொடுப்பாரா? சார் நல்லா ஞாபகம் வச்சுங்க சார், ஜோதிடத்தில் சொல்லப்பட்டது சனீஸ்வரர் மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உலகத்தில் வேறு எதுவும் கொடுப்பார். அனுபவம் ஃபுல்லாக ட்ரைனிங். அந்த 7.5 வருஷம் அர்த்தாஷ்ட சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுத்துருவான். பணம்னா என்ன, உறவுனா என்ன, நட்புனா என்ன, பாசம்னா என்ன, பசினா என்ன, உணவோட அருமை என்ன, தனிமையில் இருக்கிறது எப்படி, செய்யாத குற்றத்துக்கு தண்டனைகள் என்ன, வியாதினா என்ன, மனோகிலினா என்ன, மனோபயம்னா என்ன. என்ன ரொம்ப வெறுத்து போயிட்டீங்களா? இன்னும் இன்னொரு லிஸ்ட்டு இன்னொன்று பெருசாக இருக்குது. நான் சொன்னேன்னு வச்சிங்களேன், இந்த 3 நிமிஷம் பத்தாது. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வயதுக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு அனுபவத்தை கொடுப்பான். ஒரு மனுஷன் 100 வருஷம் வாழறான்னு வச்சுங்க சார், அந்த 100 வருஷத்தில் 50 வருடம் சனியனது தாக்கம் நிச்சயமாக எல்லா ஜாதகத்திலையும் இருக்கும். அது அரசனாகட்டும், ஆண்டியாகட்டும், அவர் பெரிய விஐபிங்க, அவர் ஒரு நாட்டினுடைய இவருங்க, முதலமைச்சருங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் வாழுற வாழ்க்கையில் 50% சனீஸ்வரருடைய தாக்கம் இருந்தே தீரும். இன்னும் நீங்கள் புரிஞ்சுக்கிறபடி ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா, ஒரு ஐஏஎஸ் ட்ரைனிங் முடிஞ்ச உடனே தான் அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த சனீஸ்வரர் நடந்து முடிஞ்ச பிறகு தான் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஒரு இனிமையும் வரும். அந்த காலத்துக்கு பிறகு இவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். உறவுனா என்ன, நட்புனா என்ன, பசினா என்ன, பணத்தோட அருமை என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சிடுவான். தெரிஞ்சிட்ட பிறகு ஒரு மெச்சூரிட்டியாக அவன் நடந்து கற்றுக்குவான். 10 லட்ச ரூபா வருதுன்னு சொல்லிட்டு குதிக்க மாட்டான். சார் 10 லட்ச ரூபா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட மாட்டான். எதுவாக இருந்தாலும் இரண்டையும் சரிசமானமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை தருவது தான் சனீஸ்வரருடைய திசா காலங்கள், புக்தி காலங்கள், ஏழரை சனியினுடைய காலங்கள். ஆகவே சனீஸ்வரருக்கு என்ன தருவார், அவர் கொடுத்தால் யார் தடுப்பர், சனீஸ்வரரை மாதிரி கொடுப்பார் உண்டா அப்படின்னு பேசிக்கலாம். ஆனால் அவர் அனுபவத்தை தான் தருவார். ஞாபகம் வச்சுங்க.